ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் ஸ்பே நியூஸ் சேனல் நண்பர்களே எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம் ஜோதிடத்தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுற என்னங்கிறத வாங்க பார்ப்பீங்க தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் ஆங்கில மாதத்துல பதினோராவது மாதமான நவம்பர் மாதமும் தமிழ் மாதத்தில் எட்டாவது மாதமான கார்த்திகை மாதமும் நடந்துட்டு இந்த மாதங்கள் மிக முக்கியமான மாதங்கள் ஏன்னா இந்த மாதத்துல நிறைய கிரக மாற்றங்களும் கிரக சேர்க்கைகளும் முக்கியமாக ஆன்மீக சம்பந்தப்பட்ட நாட்களும் வருது அதனால இந்த மாதங்கள் மிக முக்கியமான மாதமாக கருதப்படுது இந்த மாதத்தில் நவம்பர் ஆறுக்குள்ள கிரகங்கள் நிறைய சேர்றதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அடுத்த சில நாட்கள் இது நடந்தே தீரு என்பது ஜோதிட ரீதியாக சில தாள்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படி குறிப்பிடப்பட்ட தாள்களை ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஷேர் பண்ணிட்டு வர அதுல இன்னைக்கு இந்த வீடியோல தனுசு ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன் தனுசு ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் உங்க ராசியை சேர்ந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் என்ன மாதிரியான பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க முதல்ல இப்ப கிரக மாற்றங்கள் கிரக சேர்க்கைகள் என்னென்னங்கிறத ஷேர் பண்ற வாங்க பார்க்கலாம் இது எழுநூத்தம்பது ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மாதிரி மாற்றங்கள் ஏற்படுது இந்த நவம்பர் கார்த்திகையில இந்த மாதிரி மாற்றங்கள் ஏற்படுறது சில பரிகாரங்களும் செய்யணும் ஏன்னா இது கார்த்திகைங்கிறதுனால தீப மாதங்கிறது நம்ம அனைவருக்குமே தெரியும் இந்த தீப மாதத்தில் நம்மளுடைய வாழ்க்கை பிரகாசமாக அமைய ஒரு முக்கியமான பரிகாரமும் செய்யணும் அது என்ன பரிகாரம் அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன் ஸோ எல்லாமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க தனுசு ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பலனை முழுசாக தெரிஞ்சு பயனடைய முடியும் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன் எழுநூத்தம்பது ஆண்டுகளுக்கு பிறகு கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க இந்த டைம் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அஷ்டமத்தில் குரு உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார் இந்த உச்சத்தினால இது அவ்வளவா நல்லதல்ல என்று சொல்லப்படுது அலைச்சல்கள் ஒரு பக்கம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகரிக்கும் அதனால ஆதாயம் குறையும் அலைச்சல் அதிகரித்து ஆதாயம் குறையக்கூடிய இந்த டைம் உடல் ரீதியாக கவனமாக இருக்கணுங்கிறத புரிஞ்சுக்குங்க வளர்ச்சியில் தளர்ச்சி ஏற்படும் கொடுக்கல் வாங்கலில் புதியவர்களை நம்பி ஏமாற்றங்களை சந்திக்க நேரிடும் அதனால் புதியவர்களை நம்பாமே இருங்க பயணங்களில் திடீர் திடீரென மாற்றி அமைக்கக்கூடிய சூழலை ஏற்படும் தொழிலில் குறுக்கீடுகளும் தொல்லைகளும் உண்டாகும் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றுமாக இருக்கும் நீண்ட நாட்களாக கட்டுப்பட்டிருந்த நோய் மீண்டும் தலை தூக்கும் இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க வாய்ப்பு இருக்குது எல்லாத்துக்குமே கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்லப்படுது இதில் குரு வக்ரம் தான் ஃபஸ்ட்டு நடந்த ஒரு பயங்கர சம்பவம் இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு அஷ்டமத்தில் உச்சம் பெற்று இருந்தார் இவர் கார்த்திகை ரெண்டாம் தேதி முதல் வக்ரமும் பெற்றுட்டார் இந்த வக்ர காலத்தில் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய காலம் என்று சொல்லலாம் ராசிநாதனாகவும் நான்காவது இடத்துக்கு அதிபதியாகவும் விளங்குபவர் குரு ஸோ கேந்திரபத்திய தோஷம் பெற்ற கிரகம் வக்ரம் பெறும்பொழுது மிகுந்த நன்மை உங்களுக்கு உண்டாகும் அது மட்டும் இல்லாமல் இடம் பூமி வாங்கக்கூடிய யோகம் கூட ஏற்படும் எதிர்கால முன்னேற்றம் கருதி நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் வெற்றி கிடைக்கும் கடன் சுமலாக இருந்ததுன்னா பாதிக்கு மேல் குறையும் பிள்ளைகளுடைய கல்யாண கனவுகள் நினவாகோ ஸோ குரு வக்ரம் பெறதுனால இந்த மாதிரியான பலன்கள் உங்கள் வாழ்க்கையில் இனி இருக்குது என்பது குறிப்பிடப்படுது இதை தொடர்ந்து விருச்சகத்தில் சுக்கரன் வந்து உட்கார்றாரு இதனால் என்ன பலன்கிறத தான் தெரிஞ்சுக்கோங்க கார்த்திகையில் பதினொன்றாம் தேதி வர்றப்ப விருச்சக ராசிக்கு சுக்கரன் செல்வாரு உங்கள் ராசிக்கு ஆறு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கரன் ஆறுக்கு அதிபதி பன்னெண்டுக்கு வருவது உங்கள் ராசிக்கு தான் இழந்த வாய்ப்புகள் மீண்டும் பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்ட புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும் மெயினாக சுக்கரமங்கல யோகத்தால் சுபகாரிய பேச்சுக்கள் முடிவுக்கு வரும் உத்தியோக உயர்வு ஊதிய உயர்வு இதெல்லாம் உண்டு ஊர் மாற்றங்கள் கேட்டு விண்ணப்பித்திருந்தால் மேல அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைத்து ஊர் மாற்றம் உறுதியாகும் விருச்சகத்தில் சுக்கரன் வரக்கூடிய கிரகத்துடைய மாற்றத்தால் இந்த மாதிரியான பலன் கிடைக்க போகுது இதை தொடர்ந்து தனுசுல செவ்வாய் வந்து பயணம் செய்வார் இதனால என்ன பலன்கிறத தெரிஞ்சுக்கோங்க கார்த்திகை இருபதாம் தேதி உங்கள் ராசிக்கு செவ்வாய் வருவார் உங்கள் ராசிக்கு ஐந்து பன்னிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய் பூர்வ புண்ணீர் ஸ்தானபதியான அவர் உங்கள் ராசிக்கு வரும்பொழுது எதிர்ப்புகள் உங்களுக்கு நிறைவேறும் இல்லம் தேடி நல்ல தொழில்கள் வந்து சேரும் வாகன மாற்றம் செய்ய முன்வருவீங்க வீடு கட்டலாமா அல்லது கட்டிய வீடாக விலைக்கு வாங்கலாமா என்று சிந்திப்பீங்க தேவைக்கேற்ப பணம் வந்து கொண்டே இருக்கோ பண நிம்மதிக்காக ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வீங்க ஸோ இந்த மாதிரியான பலன்கள் உங்களுக்கு இந்த கிரகத்தினுடைய மாற்றத்தினால் போது ஃபைனலாக விருட்சகத்தில் புதனு வரக்கூடிய கிரக அமைப்பு இருக்குது அதுவும் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்க போகுது ஆக்சுவலி கார்த்திகை இருபதாம் தேதி விருச்சக ராசிக்கு புதனு வருவார் உங்கள் ராசிக்கு ஏழு பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன் அவர் பன்னெண்டில் வரக்கூடிய இந்த நேரத்தில் பயணங்கள் அதிகரிக்கும் பரபரப்பாக காணப்படுவீங்க கல்விக்காக எடுக்கக்கூடிய முயற்சி கைகூடும் கடல் தாண்டி வரக்கூடிய செய்தி மகிழ்ச்சி தரும் உத்தியோக மாற்றத்தை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு உள்நாட்டில் இருந்து அழைப்பு வரும் வெளி இருந்து அழைப்புகள் வரும் மாமன் மைத்துனர் வழியில மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெறும் சேமிப்பு கரைந்தாலும் பொருளாதாரத்தை ஈடுகட்டுவீங்க ஆக்சுவலி சேமிப்பு கரைந்தாலும் கவலைப்பட வேண்டாம் பொருளாதாரம் ஈடுகட்டுற அளவுக்கு வாய்ப்பு இருக்கு ஸோ இந்த மாதிரி கிரகங்களுடைய மாற்றங்களால் அடுத்து வரக்கூடிய நாட்கள் இது நடந்தே தீரும் என்பது உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு பொதுவாக சொல்லணுன்னா பொதுவாழ்வில் உங்களுக்கும் முயற்சிகளில் தடை ஏற்படும் வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு குறுக்கீடு வந்து கொண்டே இருக்கோ உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகளுடைய கெடுபிடி அதிகரிக்கும் கலைஞர்களுக்கு வந்து வரவும் செலவும் சமமாகும் மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் அக்கறை தேவை பெண்களுக்கு குடும்ப சுமக்கூடும் கொடுக்கல் வாங்கல கூடுதல் கவனம் தேவை இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே நிறைய ரிஸ்க் இருக்குது கவனம் தேவை என்பது குறிப்பிடப்படுது இந்த கவனத்துக்கேற்ப இருந்தாவே பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பித்து கொள்ளலாம் ஸோ இதை தொடர்ந்து இது கார்த்திகைங்கிறதுனால இந்த டைம் உங்கள் பூஜாரிலை ஏற்ற வேண்டிய ஒரு விளக்கு இருக்குது அது என்ன விளக்கு அதை ஏத்துறதுனால என்ன பலன்கிறத சொல்ற அந்த பரிகாரத்தை தெளிவா தெரிஞ்சுக்குங்க கார்த்திகை மாதங்கிறது கார்த்திகை தீபங்கிறது நமக்கு தெரியும் அந்த நாள் மட்டும்தான் மண் அகல் விளக்குகள் ஏத்தி வீட்டில் இருக்கக்கூடிய இருளை நீக்க வேண்டும் என்பது அர்த்தம் கிடையாது கார்த்திகை மாதம் முழுவதுமே விளக்கு வழிபாட்டுக்கு மிக மிக சிறப்பு வாய்ந்த மாதம்தான் இந்த கார்த்திகை மாதம் முப்பது நாளுமே ஒரு நாள் கூட வீட்டில் விளக்கேற்றாமல் உங்கள் ராசிக்கார பெண்கள் இருக்கக்கூடாது மாதவிடாய் நாட்கள் வந்த போதிலும் வீட்டில் அடுத்தவர்கள் விட்டு விளக்கேற்றி வைக்க வேண்டும் பூஜாரை தவிர்த்து மற்ற இடங்களில் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் நீங்கள் தாராளமாக விளக்கேற்றலாம் கார்த்திகை மாதம் விளக்கேற்றாமல் வீட்டில் இருள மூழ்கடிக்க கூடாது முதல இதை நினைவில் வைத்துக்கொண்டு கொண்டு செயல்படுங்க சரி இப்போது கார்த்திகை மாதம் முழுவதும் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு பற்றி பார்க்கலாம் கார்த்திகை மாதம் முழுவதும் பூஜாரில் ஏற்ற வேண்டிய ஒரு விளக்கு இருக்கு அதுதான் குத்து குத்துவிளக்கில் ஐந்து திரிகளும் ஏற்றப்பட வேண்டும் உங்கள் பூஜாரை பிரகாசமாக அப்போதான் இருக்கும் உங்க வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்கோ ஐந்து முகம் கொண்ட குத்து குத்துவிளக்கை ஏற்றி வைத்து குல தெய்வத்தையும் மற்ற தெய்வங்களையும் மனதாரம் நினைத்து வேண்டுதல் வைக்கும்போது நிச்சயம் உங்க வாழ்வில் தீராத இருக்கக்கூடிய கஷ்டம் தீரோ கார்த்திகை மாதம் முப்பது நாளுமே இந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் இது தவிர உங்களுடைய வீட்டில் சமையல் அறை படுக்கை அறை இப்படி எத்தனை அறைகள் இருக்கிறதோ அந்த அறைகள் எல்லாம் கார்த்திகை மாதம் முழுவதும் மாலை ஆறு மணிக்கு ஒரு அகல் விளக்கு நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு ஏற்றி வைக்கணும் இது தவிர கட்டாய நிலைவாசல் படியில் இரண்டு விளக்கு கார்த்திகை மாதம் முழுவதும் மாலை ஆறு மணிக்கு ஏற்றப்பட வேண்டும் இந்த விளக்கு மாலை ஒரு மணி நேரம் இருந்தால் போதும் மாலை ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை அந்த எண்ணெய் தீர்வறிக்கை எரியட்டும் அப்படியே விட்டு விடுங்க கார்த்திகை மாதம் முழுவதும் நான் சொன்ன இந்த எளிமையான தீப வழிபாட்டை எவர் தனுசு ராசிக்காரங்க ஒருவர் நீங்கள் செய்கிறீங்களோ உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் தோஷங்கள் கஷ்டங்கள் எல்லாம் விலகி உங்கள் வாழ்க்கை பிரகாசமாகும் அதுக்கு தேவையான அத்தனை நன்மைகளையும் அந்த தெய்வம் நடத்தி கொடுக்கும் என்பது தான் இதன் பின்னால் இருக்கக்கூடிய நம்பிக்கை உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் இந்த டைம் இதை ஃபாலோ பண்ணி பாருங்க ஸோ இதுதான் உங்களுக்கு சொல்லப்பட்ட பரிகாரம் ஸோ இந்த பரிகாரத்தை நீங்கள் தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும் அவங்களும் கண்டிப்பாக பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும் அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலா ஸோ மறக்காமல் பண்ணுங்கள் நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்